கடன் பிரச்சனை தீர வீட்டில் தண்ணீரை இப்படி வையுங்கள். கடன் பிரச்சனை தீர என்ன வழி? கடன் வாங்காமல் யாரும் இருக்க மாட்டார்கள். மாதம் மாதம் வாங்கும் சம்பளம் கடன் அடைக்கவே சரியாக இருக்கிறது. கடன் பிரச்சனையை நினைத்து கவலைப்படாதே, நாளை இருக்காதே. இப்போது தண்ணீரை வைத்து கடன் பிரச்சனையை சரி செய்வது எப்படி என்று படித்து தெரிந்து கொள்வோம் வாங்க. நீலம் நிறம் வாளி. குளியலறையில் வைக்கும் வாளி நீல நிறமாக இருக்க வேண்டும். அந்த வாளி அழுக்கு மற்றும் பாசி இல்லாமல் இருக்க வேண்டும். அழுக்கோடு இருந்தால் வீட்டில் நிம்மதி இருக்காது. வீட்டின் குளியலறையில் இருக்கும் பாத்திரம் நீலம் நிறமாக இருந்தால் வீட்டில் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனை தீர உங்களுக்கு கடன் தொல்லைகள் இருந்தால் இரவு தூங்குவதற்கு முன் நீல நிற வாளியில் தண்ணீர் பிடித்து வையுங்கள். பிடித்து வைத்த தண்ணீரை காலையில் குளிக்கும் இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அந்த தண்ணீரில் சுத்தம் மட்டும்தான் செய்ய வேண்டும், குளிக்க கூடாது. குளியலறையில் பிடித்த தண்ணீரை மூடாமல் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதனால் பணவரவு அதிகரிக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். குளியலறையில் இருக்கும் வாளி வெறும் வாளியாக இருக்கக்கூடாது. வெறும் வாளியாக இருந்தால் கெட்ட எண்ணங்களை உருவாக்கும். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு இருக்கும் பாத்திரங்களை கழுவி வைத்திடுங்கள். அப்படியே அழுக்கோடு வைக்காதீர்கள். நீங்கள் அழுக்கோடு பாத்திரத்தை வைத்து காலையில் கழுவினால் பண பிரச்சனை ஏற்படும். வீட்டில் உள்ள பொருட்களை வாஸ்துப்படி வையுங்கள். இப்படி வைப்பதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.